Hi, welcome to Ayisha Kitchen. இன்றைக்கி நம்ம ரம்ஜான் ஸ்பெஷலாக பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நான் 2 கிலோ அரிசி பிரியாணி செய்ய போகிறேன். அது பாஸ்மதி ரைஸு. அதுக்கு வந்து அதுக்குள்ளே மசாலா பொடி, பட்டை கிராம்பு ஏலக்காய், ஜீரகம், கசகசா, மிளகு, ஒரு 7-8 முந்திரி, 7-8 பாதாம். சட்டி அடுப்பில் வச்சாச்சு. ஒரு 200 எண்ணெய். எண்ணெய் காஞ்சாச்சு. 3 கிராம்பு, 3 ஏலக்காய், கொஞ்சோண்டு பட்டை, ஒரு 2 பிரியாணி இலையை பிச்சு போடுங்க. 2 கிலோ அரிசிக்கு 1 கிலோ வெங்காயம், பெரிய வெங்காயம். லேசாக கிண்டி விடுங்க. வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு. இந்த வெங்காயத்தை சட்டியில் அடுப்பில் போட்டுட்டு நான் 2 கிலோ அரிசி எடுத்து கழுவி தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வேக அரிசி ஊற கரெக்டாக வரும். வேகட்டும். 2 கிலோ அரிசியை கழுவி வச்சுருக்கேன். சும்மா ரெண்டு ஒரு அரை அந்த வெங்காயம் வேகிற வரை இது ஊறட்டும். 1.5 கிலோ கறி, எலும்பு கறியும் எலும்பு கறி 1/2 கிலோவும் தனிக்கறி 1 கிலோவும். 1.5 கிலோ கறியை கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு உப்பு போட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு ஒரு 3 சவுண்டு கூட்டு வச்சுருக்கேன். கறி லேசாக வெந்தால் போதும். வெங்காயம் பார்த்தா லேசாக வெந்து வருது, வேகணும். நல்லா செவப்பாக வெந்தாத்தே பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு 12 பச்சை மிளகா, அதோட ஒரு 2.5 ஸ்பூனு மிளகாத்தூள், அதில் 1 ஸ்பூன் வந்து நான் கறியில் போட்டு வேக வச்சுருக்கேன். இது 1.5 ஸ்பூனு இந்த எண்ணெயில் போட்டுருங்க. இன்னும் வெங்காயம் நல்லா வேகணும், வேகட்டும். வெங்காயம் வெந்துருச்சு. இதில் 100 மல்லி, 100 மல்லி, ஒரு 75 புதினா, கிராம் கணக்கில். 1.5 கிலோ கறி அவிச்சு வச்சுருக்கேன், எலும்பு கறிமா.
அரை கிலோ தக்காளி, 1 கிலோ வெங்காயம், அரை கிலோ தக்காளி. 100 இஞ்சியும் 100 பூண்டும் அரைச்சி வச்சுருக்கேன். ஏற்கனவே கறியில் வந்து 3 ஸ்பூன் போட்டேன். அதில் மிச்சம் பாக்கி இதில் போடுவோம். 100 இஞ்சியும் 100 பூண்டும் கரெக்டாக ஒரே லெவலு. நான் கறியில் 2 ஸ்பூன் போட்டு உப்பு கொஞ்சோண்டு மிளகாத்தூள்லாம் போட்டு அதிலே வேக வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதுக்கு வந்து ஒரு 200 தயிர் ஊற்றணும். 250 தயிர், அவ்வளோதான். உப்பு உரப்பு உங்களுக்கு தேவைக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா 2 பேட்டி 2 கிலோ அரிசிக்கு இந்த கையில் ஒரு 2 கை போட்டேன் நான். நீங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட்டுக்கு வேணுமோ உப்பு உரப்பெல்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. இதில் ஒரு சட்டி அரிசி இருந்துச்சு, அதுக்கு வந்து 1.5 சட்டி தண்ணி. இதுக்கு ஒரு சட்டி தண்ணி ஊற்றுறேன் முதல்ல. பிஸ்மில்லா இருக்குமா. நான் ஏற்கனவே பானையில் ஊற்றி கொதிக்க வச்சுருந்தேன், தண்ணி கொதிக்கட்டும். ஒரு சட்டி அரிசிக்கு 1.5 சட்டி தண்ணி ஊற்றிருக்கேன். இதோட உப்பு உரப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தண்ணி கொதிச்சாச்சு, அரிசியை போட்டு இதோட கொஞ்சோண்டு 1.5 லெமனு, தண்ணியெல்லாம் வற்றிருச்சு. ஒரு 2 ஸ்பூனு நெய், அதோட தான். இதோட தம் போட்டு ஒரு 1/4 மணி நேரம் தோசைக்கல்லுக்கு மேலே வச்சு ஸ்லிம்மாக வச்சுருங்க. 1/4 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.